ஆ கிளம்புங்க.
பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு வந்தாச்சு. நீங்களாம் ஓட்டு போட்டிங்களா? செஞ்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு போட கிளம்பிட்டோம். நானும் அவரும் பூஜை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஓட்டு போட கிளம்பியாச்சு. ஃப்ரைடே.
மழை பெஞ்சிட்டே இருக்குமா?
ம் நானும் அவரும் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு இப்போ வந்துட்டோம். காலைல கடகடன்னு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா அப்புறம் வெயில் ஆகிடும், வெயிலில் போனால் கஷ்டமாக இருக்கும். அவரும் நானும் ஓட்டு போட்டாச்சு. நீங்கள் எல்லோரும் ஓட்டு போட்டுட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. பாருங்கள், ஓட்டு போட என்கிட்ட காட்டிட்டு போகிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் வந்து இது ஒரு டூ டேஸ் விளாக்னே சொல்லலாங்க. ஸ்ரீராம நவமி அன்றைக்கி எடுத்ததும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்ததும் டூ டேஸ் விளாக்னே சொல்லலாம். மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா சம்பா ரவை இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு தான் இப்போ கொஞ்சமாக உப்புமா ஒரு ஆஃப் கிளாஸ் போட்டாலே போதும் எங்கள் ரெண்டு பேருக்கும். அது இல்லாமல் கூழும் இருக்குது. ஏன்னா வந்து வெயிலுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சாப்பிட்ணும். கூழ் இருந்துச்சுன்னா நம்ம அப்போ ஒரு கிளாஸ் குடிச்சிக்கலாம் இல்லைங்களா, வயிறு காலி ஆகாமல் இருக்கும். அதனால் அதெல்லாம் பாப்பாவுக்கும் வந்து கூழ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கூழும் செஞ்சு வச்சுருக்கேன். மாவும் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். டிஃபன் வேணும்னாலும் டிஃபன் சாப்பிடுவாள். லீவு நாள்ன்றதுனால பிள்ளைங்க லேட்டாக தான் எழுந்துக்கிறாங்க. நான் காலைல எழுந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓட்டும் போட்டு வந்தாச்சு. பூஜை வேலையும் முடிச்சாச்சு. இன்னும் சமையல் பண்ணணும், இனிமேல் தான் சமைக்கலான்னு. ஓகே, அதுக்குள்ளே டூ டேஸாக வீடியோ போடலை. ஓகே, ஒரு vlog போட்டுடலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் விலாகுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்லாம். நம்ம சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். ஸோ அதனால் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஸ்ரீராம நவமி அன்றைக்கி சிம்பிளாக வந்து அன்றைக்கி புதன்கிழமை, எப்போவுமே தமிழ் மாதத்தின் முதல் புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், கிருஷ்ண பகவானுக்கு அவலும் நாட்டு சர்க்கரையும் வச்சு படைங்கன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வர முதல் புதன் அன்று செய்யலாம். சப்போஸ் உங்களால் அன்றைக்கி மாதவிடாய் வந்துச்சுன்னா மறுவாரம் நீங்கள் செய்யலாங்க. ஏன்னா அப்படி நம்மக்கிட்ட கிருஷ்ணனோட படம் இல்லைன்னா பெருமாளின் படம், அவருடைய அவதாரங்கள் எந்த அவதாரத்துக்குன்னா நீங்கள் வச்சு வந்து படைக்கலாம். நான் அதை வந்து இப்போது ராம நவமி அன்றைக்கி பார்த்திங்கன்னா வச்சு படைச்சேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் என் பொண்ணு ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்துட்டு வாங்க கோயிலுக்கு போகலாம் ரொம்ப கம்பல் பண்ணாங்க குழந்தைங்க. ஸோ அவங்க கூட நானும் வந்து போயிருந்தேங்க. என் ஹஸ்பண்ட் கூட போகும்போது இதெல்லாம் வந்து குழந்தைங்களாம் விளாட முடியல. ஏன்னா அவங்களுக்கு வேலை இருக்கும் இல்லையா. ஸோ அவர் வந்து ஜஸ்ட்டு கோயிலுக்கு மட்டும் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்துட்டார், கூப்பிட்டு போய் காட்டிட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பா எல்லாம் வந்து ஸ்ரீராம நவமி அன்றைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நான் ஜஸ்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். உண்மையிலேயே செம ஜாலியாக இருந்தது. நம்ம விளையாடுறோமோ இல்லையோ, குழந்தைங்க பார்க்க விளையாடுறது அங்கே நிறைய மக்களை பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி வீட்டுக்குள்ளேயே இருப்போம் இல்லையா, அதுமாரி வெளியே போகும்போது நமக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், எல்லாம் ஒரே கத்திக்கிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க.
வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து கூழ் ரெடி பண்ணேன். எப்போவுமே டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து கூழ் ரெடி பண்ணி ஒரு டூ டேஸ் அது வந்து வச்சுக்கலாம். ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போது கூழ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இந்த வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. அது குடித்தா அது ஒரு நல்லாயிருக்கும். இப்போ கூட பார்த்திங்கன்னா காலைல நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூழ் தான் சாப்பிட்டேன். ஒரு ரெண்டு கிளாஸ் குடித்தாலே நமக்கு வயிறு வந்து ஃபுல்லாகிடுது. கூழ் ரெடி பண்ணியாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. சில பேருக்கு இது எப்படி செய்கிறதுனே குழப்பத்தில் இருப்பாங்க, எப்படி செய்கிறதுனே தெரியாது. நம்ம தண்ணி தொட்டு அப்படி தொட்டு பார்க்கும்போது ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணும் அர்த்தம்.
எப்போவுமே சாதம் வடித்து விட்டோன்னா ரொம்ப நேரம் வந்து சாதம் அப்படியே வச்சிடக்கூடாதுங்க, நிமித்திடணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த தட்டில் சாதத்தில் வடித்து போட்டுடணும். அப்படியே வந்து தட்டில் வந்து அந்த சாதம் ஒட்டிட்டு காஞ்சி போயெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ கூழ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், ஒட்டலை. இப்போ கூழும் வந்து ஆஃப் பண்ணிடுறேன்.
இன்று ஒரு தகவல்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெய்வத்துக்கிட்ட வேண்டுவோம், எனக்கு இதை செய், அதை செய், இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. கடவுள்கிட்ட வந்து நம்ம எதுவுமே வேண்டணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம போய் அந்த க கடவுள் கோயிலுக்கு போகிறோன்னா அந்த கடவுளுடைய கண்ணை பார்த்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அவர் கண்ணை பார்க்கும்போதே நமக்கு மனசில் என்ன இருக்குது, நமக்கு என்ன கொடுக்கணும், என்ன செய்யணுன்றது கடவுளுக்கு தெரியும். அவங்களே வந்து நமக்கு செய்வாங்க. இதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். சிவன் பெருமாள் மேலே ரொம்ப வந்து பற்றாக இருப்பாங்களாம் அவங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் வந்து ரெண்டு பேருமே சிவன்கிட்ட போயிட்டு ஒருத்தர் வந்து எனக்கு வந்து இந்த மகாராஜா, அதாவது ராஜா கிட்ட வந்து ஒரு பெரிய பதவியில் வந்து நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே சிவபெருமான் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஊரில் மகாராஜா கிட்ட பெரிய பதவியில் ஒரு தளபதி ரேஞ்ச் அதுமாரி இருந்துட்டு ரொம்ப கௌரவமாக இருந்தாராம். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட என்ன வேணுனார்னா, நீ வந்து என்ன எனக்கு செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய், நான் உன்னுடைய மகன், உனக்கு தெரியும், எனக்கு எது கொடுத்தா என் வாழ்க்கை நல்லது நல்லது, எது எனக்கு வந்து நடந்தால் நல்லது கெட்டது எதுன்னு உனக்கு தெரியும், அதனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் என்ன எனக்கு நடக்கும்னு இருக்குதோ அது நடக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் நார்மலாக இருந்துட்டாராம். ஸோ இந்த விஷயம் நடந்து ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா தளபதியார் வந்து அதான் இன்னொரு ரெண்டு நண்பரில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் காவலுக்கு அப்படியே நல்லா ஒரு ராஜ மரியாதையோடு அப்படியே அந்த ஊர்காவலுக்கு வருவாங்க இல்லையா, அப்படியே ரோடு அப்படியே வலம் வர அந்த வீதி வீதியாக வலம் வராங்களாம். வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய நண்பர் வந்து ராஜா கோலத்திலேயே அங்கே நின்றுட்டு இருந்தாராம். பார்த்தோன்னே இவருக்கு ஒன்றுமே புரியலையாம், என்னடா இது, நம்ம ரெண்டு பேருமே தானே ஃப்ரெண்டாக இருந்தோம், இவன் எப்படி திடீர்னு ராஜா மாதிரி இருக்கிறானே, இளவரசன் மாதிரி இருக்கிறானேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலையா. உடனே கிட்ட போயிட்டு அவ ஃப்ரெண்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டு கே பேசி தெரிஞ்சுக்கிறாராம்.
அப்போ வந்து அவர் சொன்னாரா, சிவபெருமான் வந்து நம்ம எதிரில் வந்து தோன்றும்போது நீ வந்து என்ன கேட்டேன்னா, அந்த ஊரில் ராஜாவுக்கு வந்து ராஜாவுக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய பதவியில் அவருக்கு வந்து எல்லாமே நானாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் உனக்கு வந்து அவர் கூட இருக்கிற அந்த பதவி, தளபதின்ற பதவி வந்து உனக்கு கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான்கிட்ட எனக்கு எது நல்லதோ அதை செய்யின்னு சொன்னேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவோட மகள் என்னை வந்து காதலிச்சாங்க. எனக்கு வந்து அவளே வந்து திருமணம் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போது இந்த நாட்டுக்கு நான் தான் வந்து அடுத்த ராஜா, அதாவது ராஜாவுக்கு ஒரே மகள் இல்லைங்களா, அப்போ அடுத்து மருமகன் தானே வருவார் அப்படி சொல்லி சொன்னதுக்கப்புறம் இவருக்கு அப்போ தான் புரிஞ்சுதான், ஐயோ நம்ம வந்து கடவுள்கிட்ட எனக்கு இது செய் அது செய்ன்னு கேட்டால் நம்ம என்ன கேட்குறோமோ அது மட்டும் தான் கடவுள் வந்து செய்வாங்க. ஆனால் நம்ம எதுவுமே கேட்காம நார்மலாக இருந்தோன்னா, எனக்கு வந்து நீ தான் எல்லாம் அப்படின்னு சரணாகதி அடைஞ்சோன்னா கடவுளுக்கே தெரியும் நமக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எது நமக்கு நல்லதுன்னு பார்த்தீங்களா. அதனால தான் நம்ம எதுவுமே கடவுள்கிட்ட இது செய் அது செய்யு வேண்டவே கூடாது. நம்ம நிறைய விஷயங்கள் ஆசைப்படுவோம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். கடவுள் வந்து நமக்கு அது செய்யாத போது நமக்கு கோவம் வரும். நிறைய வேண்டுதல் வைப்போம், நிறைய வந்து விரதங்கள் இருப்போம். அப்போ நம்ம நினைப்போம், ச்சே கடவுள் நம்ம எப்படி கும்பிட்டோமே, நமக்கு செய்யவே இல்லையே, கெட்டது செய்யறதுனால நல்லா இருக்கான், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைப்போம். அதுக்கும் வந்து ஒரு காரண காரியம் இருக்காங்க. கடவுள் எது செஞ்சாலும் நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு வந்து அவருக்கு தெரியும், நம்ம படைத்த இறைவனுக்கு தெரியும் இல்லையா. அதனால் எது நடந்தாலும் இறைவா எல்லாம் உன் செயல்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அஜிக்கு பார்த்தீங்கன்னா டூ டேஸாக வந்து அந்த வெயில் வந்து ஆகலை, உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரேஷஸ் மாதிரி வந்துருச்சு, அப்படியே ஒரு அலர்ஜி மாதிரி. ஸோ அதனால் டாக்டர் வந்தாங்க. பாவம் பகலில் நைட்லாம் தூங்கவே இல்லை. அதனால் ரொம்ப ஆழ்ந்து தூங்கும்போது என் பொண்ணு அதை வீடியோ எடுத்திருந்தேன், அதுவே ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற பெட்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தையாகவே ஆயிடுது. அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா நம்மளால் தாங்கவே முடியாது. இன்னொன்று சொல்லுவாங்க, நமக்கு ஏதாவது வந்து நெகட்டிவிட்டி வீட்டுக்கு வரணும் நமக்கு வரணும்னா அதை வந்து இந்த ஜீவராசிகள் நம்ம வீட்டில் வளர்க்குற ஜீவராசிகள் வந்து தனக்கு வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு விஷயம் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, பெரியவங்க இல்லை ஆன்மீக ரீதியாகவும் சொல்லுவாங்க. வீட்டில் வந்து நம்ம வளர்க்குற பறவைகளாகட்டும் இல்லை விலங்குகளாகட்டும் நமக்கு ஏதாவது கெட்டது வருது, நமக்கு ஏதாவது ஒரு அதாவது ஒரு தீய செயல் நடக்க போகுதுன்னா அது வந்து வழியிலே தடுத்துருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியே வந்து இது இருக்கலாம் நான் நினச்சிக்கிறது அப்பப்போ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாயில்லா ஜீவன்கள், அதாவது மனிதர்களை விட அந்த வாயில்லா ஜீவன்கள் வந்து அதிக அளவு அன்போடையும் பாசத்தோடையும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து நம்ம என்னதான் நல்லது செஞ்சாலும், இது எல்லாரையும் சொல்ல முடியாது, ஒரு சில பேரை சொல்லலாம், என்னதான் நல்லது செஞ்சாலும் நம்ம ஏதாவது ஒரு கோபத்திலேயோ ஏதாவது ஒரு இதில் ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அதை பெருசாக எடுத்துருவாங்க. ஆனால் இந்த வாயில்லா ஜீவராசிகள் பாருங்கள், நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு போட்டுட்டாலோ இப்போ தெருவில் பசுமாடு வரும்போது நம்ம தண்ணி வச்சிட்டாலோ அந்த ஞாபகத்துக்கு வந்து தினம் நம்மளை தேடி வருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அன்பை தான் வெளிப்படுத்துமே தவிர கோவத்தை வெளிப்படுத்தவே படுத்தாதுங்க.
அது
அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீட்லையுமே பெட்ஸ் வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.